ஷவ்வால் 6 நோன்பு ரமலானிற்கு பிறகு சிறந்த ஒரு நோன்பு. பெருநாள் தினம் அன்று நோன்பு நோற்க முடியாது. ஷவ்வால் மாதத்தில் அந்த மாதம் முடிவதற்குள் இடைப்பட்ட நாட்களில் நோன்பு நோற்க வேண்டும். 6 நோன்பை தொடர்ந்தும் நோற்கலாம் அல்லது பிரித்து ஆரம்பம் முதல் இறுதி வரை பிரித்தும் நோற்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலான் மாதம் நோன்பு நோற்று தொடர்ந்து ஷவ்வால் மாதத்தில் 6 நோன்பு நோற்றவர் காலமெல்லாம் நோன்பு நோற்றவர் போன்றாவார். விரும்பத்தக்க சுன்னத் ஆகும். இதனை பிடித்து காலமெல்லாம் நோன்பு நோற்றவர் போன்றாவோம்.
كل القلوب تناهت في السنة فرحا.